அமெரிக்காவில் தமிழர்களின் சமத்துவம் பற்றி ஸ்ரீ ராஜராஜன் CBSE பள்ளி மாணவி குரல்சூடி உமையாள் மெய்யம்மை உரையாற்றினார். அமெரிக்க நாசாவின் விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு பயிற்சிக்கு தேர்வாகி சென்றும் வட அமெரிக்கா தமிழ் சங்கத்தின் 37வது பேரவை மாநாட்டில் பங்கேற்று குரல் தேனி விருது பெற்றும் வந்த காரைக்குடி ஸ்ரீ ராஜராஜன் CBSE பள்ளி மாணவிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. வட அமெரிக்கா தமிழ் சங்கத்தின் 37வது பேரவை மாநாடு 2024 ஜூலை 4, 5 மற்றும் 6ஆம் தேதி நடைபெற்றது. இந்த உலக புகழ்பெற்ற மாநாட்டில் காரைக்குடி ஸ்ரீ ராஜராஜன் CBSE பள்ளி மாணவி 11ஆம் வகுப்பு குரல்சூடி உமையாள் மெய்யம்மை தமிழர்களின் சமத்துவம் பற்றி உரையாடினார். இந்த மாநாட்டில் கலியமூர்த்தி IPS மெய்யம்மைக்கு குரல் தேனி விருது வழங்கி கௌரவித்தார். இந்த மாநாடு வருடா வருடம் நடைபெற்று வருகிறது. இதில் அமெரிக்க வாழ் தமிழர்களும் 60க்கும் மேற்பட்ட தமிழ் சங்கங்களும் இவ்விழாவை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் இந்தியாவில் உள்ள பல திரை உலக பிரபலங்கள், எழுத்தாளர்கள், கல்வியாளர்கள், பாடகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். குரல் தேனி விருது பெற்ற மெய்யம்மைக்கு ஸ்ரீ ராஜராஜன் CBSE பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சுப்பையா தலைமை உரையாற்றினார். நல்லாசிரியர் தேசிய விருது பெற்ற கவிஞர் தங்கமூர்த்தி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். காரைக்குடி கனரா வங்கி முதன்மை மேலாளர் விட்டல் மல்லப்பா மழகி கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். தொடர்ந்து பங்கேற்ற அனைவரும் மாணவிக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவி குரல் சூடி உமையாள் மெய்யம்மை ஏற்புரையாற்றினார். அகாடமிக் கோ ஆர்டினேட்டர் வடிவாம்பாள் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். அகாடமிக் கவுன்சிலர் வெங்கட்ராமன் அனைவரையும் கௌரவித்தார். பள்ளி முதல்வர் வாசுகி நன்றி உரை கூறினார்.
முதல் முறை ஏனென்றால் ஒரு பள்ளியில் பயில்கின்ற மாணவி அவர் படைத்திருக்கிற சாதனைகளை நினைத்து பார்த்தால் யாராலும் அந்த அளவிற்கு சாதனை படைக்க முடியுமா என்று சொல்ல முடியாது.
ஃபர்ஸ்ட் வந்து நான் வேண்டவே வேண்டாம் என்னோட never I take my children for the இந்த இன்ஸ்டிடியூட் வின்னிங் ப்ராஜெக்ட். இது வந்து 2 இயர்ஸ் பிஃபோர் நடந்தது. இப்போ தான் யூட்டிலைஸ் the opportunity. அப்போது வந்து நான் தான் கொண்டு போனேன். Student as a principal she is keeping her children front and everything அப்படின்னு யாராவது சொல்லிடுவாங்க அப்படின்னு I never put my children front in the school. ஆனால் இல்லை அந்த நேம் லிஸ்ட்டில் அந்த ப்ராஜெக்டோட ப்ரெசன்டேஷன்ஸ்லையும் பார்த்தோம்னா கீழே லைப்ரரியில் நடந்தது அந்த ப்ராஜெக்ட் ப்ரெசன்டேஷன். அந்த
அடுத்ததாக கல்வியியல் கல்லூரியின் சார்பாக டாக்டர் சிவகுமார் சார் மற்றும் ஆசிரியர் பெருமக்களை அன்போடு அழைக்கின்றேன். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வாழ்த்துக்கள்.
Karaikudi Canara வங்கி முதன்மை மேலாளர்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த
Arise, awake and stop not till the goal is reached என்பார். அரைஸ், எழு அப்படிம்பாரு. சாதனைக்கு நீங்க என்ன பரிசு கொடுக்க போறீங்க சொல்லுங்க பாப்பா. என்ன கொடுப்பீங்க? என்ன கையில இருக்கு? உங்க கையில என்ன இருக்கு இப்ப? எங்க பார்க்கலாம்? அவ்வளவுதான். நல்லா கெஸ்டா தான் வருவேன். அப்ப என்னை விட சிறந்த சீஃப் கெஸ்டா இந்த கல்லூரியே வாசல் நின்று வரவேற்கிற அளவுக்கு மெய்யம்மை உயர்ந்து வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று.
Thank you very much, sir. 2 years back இங்க ஸ்கூல்ல ஒரு சயின்ஸ் அதுல அருணாகாந்த் சாரும் நானும் சேர்ந்து பண்ண ப்ராஜெக்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணுச்சு. குரல் கூடல் செம்மொழி ஃபவுண்டேஷன் யூஎஸ்ஏ நாசால இன்டர்ன்ஷிப் பண்றதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின்னருக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. இப்போ நாங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணி நாசால போய் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு வந்தேன். One week internship. I had a great experience, meticulous and miraculous experience at NASA. I would like to thank Sri Rajarajan CBSE School and Kural Kudal Semmozhi Foundation for creating.